Hi my families, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஐ கான்டாக்டில் எபிசோட் சிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஃபைனல் எபிசோட். இதுக்கு முன்னாடி இருக்கிற எபிசோடில் நீங்கள் பார்க்கலாட்டி பிளேயர் லிஸ்ட்டில் இருக்கும், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து இந்த எபிசோட் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கன்யூவாக புரியும். சரி வாங்க, இப்போ நம்ம எபிசோட் சிக்ஸ்க்குள்ளே போயிடலாம். போன எபிசோடோட லாஸ்ட்டில் நம்ம சன் வந்து நம்ம செயின் கிட்ட இந்த பிரச்சனையை இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்க வந்திருப்பான். அதுக்கு செயின் இருந்துட்டு நீ நுவா கூட பிரேக்கப் பண்ணிக்கிட்டேன்னா நான் இந்த பிரச்சனையை இதோட ஸ்டாப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி செயின் வந்து நம்ம சன் கிட்ட கேட்க, நம்ம சன் இருந்துட்டு அது மட்டும் என்னால் முடியாது, என்னாலலாம் அவன் கூட பிரேக்கப்லாம் பண்ண முடியாது, இங்கே பாரு நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுட்டு இருக்கேன், இதை தவிர வேற என்ன வேணாலும் சொல்லு நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சன் வந்து செயின் கிட்ட சொல்ல, அதுக்கு செயின் இருந்துட்டு சரி ஓகே நீ இவ்வளோ தூரம் என்கிட்ட கெஞ்சி கேட்குறேன்னா உன்னோட ஃப்ரெண்டுக்காண்டி நீ வேணா என்னோட காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, அதுக்கப்புறம் வேணா நான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதை பற்றி யோசிச்சு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து சன் கிட்ட சொல்ல, நம்ம சன்னுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நம்ம செயின் இருந்துட்டு உனக்கு இதை பண்ணுறதுக்கு தைரியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இவன் வேணும்ட்டேவே அவனுக்கு கடுப்பேற்றுற மாதிரியே பேசிகிட்டு இருக்கான். நம்ம சன்னுக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு இங்கே பாரு உனக்கு நான் ஃபைனலாக ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கேன், இதை நீ அக்செப்ட் பண்ணுறதும் அக்செப்ட் பண்ணிக்காமல் இருக்கிறதும் உன்னோட சான்ஸ் தான், ஆனால் நீ இதை அக்செப்ட் பண்ணாமல் இருந்தேன்னா இதோட பின்விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து செயினை மிரட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம சன்காண்டி வெளியே ஒரு பொண்ணு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அந்த பொண்ணு வந்து நம்ம சன்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டா இல்லை வேற என்னன்ட்டு ஒன்றும் தெரியல. அந்த பொண்ணு வந்து நம்ம சன்னுக்காண்டி வெயிட் பண்ணியிருக்க. நம்ம சன்னும் அந்த பொண்ணை பார்த்துட்டான். பார்த்துட்டு இவன் எங்கே இங்கே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவனும் அங்கேருந்து கிளம்பலான்ட்டு பார்த்தா இந்த பொண்ணு நம்ம சன்னை பிடிச்சிட்டு எங்கே போயிட்டுருக்க, இங்கே தானே வந்தா, இதை விட்டுட்டு எங்கே வெளியே போகிற அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு வந்து சன் கிட்ட கேட்க, எனக்கு இந்த இடம் ரொம்பவே போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சன் வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்ல, அந்த பொண்ணு இருந்துட்டு ஆனால் நான் போர் கிடையாது, நம்ம ஏதாவது ஃபன்னாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு வந்து நம்ம சன் கூட ஃப்ளோட் பண்ண ஆரம்பிக்கிறா. இப்படி ஃப்ளோட் பண்ணிக்கிட்டேவும் நம்ம சன்னை ஒரு கிஸ்ஸும் பண்ணிடுறா. இதுக்கு நம்ம சன் பையனும் அக்செப்ட் பண்ணிட்டு பதிலுக்கு அவனும் அந்த பொண்ணை கிஸ் பண்ணுறா. அடே சன் பையா வேணாண்டா, உனக்காண்டி அங்கே நோவா பையன் காத்துக்கிட்டு இருக்கான், இந்த விஷயம் மட்டும் அவனுக்கு தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள பிரேக்கப் தான்டா. அப்புறம் நம்ம லின்னையும் பிளவையும் தான் காமிக்கிறாங்க. நம்ம லின் வந்து உட்காந்து மொபைல் என்னமோ நோண்டிட்டு இருக்கா. இவ இப்படி நோண்டிட்டு இருக்க நம்ம பிளவோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து குமிச்சிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம லின்னும் பார்க்குறா. இவ இப்படி பார்த்துட்டு இருக்க அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம பிளவும் வந்துடுறா. பிளவு வந்து குளிக்க போயிருப்ப போல குளிச்சு முடிச்சுட்டு வந்துடுறா. இவ இப்படி வரவும் நம்ம லின்னு இருந்துட்டு யாருக்கோ நீ வந்து மெசேஜ் அனுப்பியிருப்ப போல, அங்கேருந்து மெசேஜாக உனக்கு குஞ்சிட்டு இருக்க பாரு அப்படிங்கிற மாதிரி லின் வந்து பிளவு கிட்ட சொல்ல, பிளவு வந்து அந்த மொபைலை எடுத்து பார்த்துட்டு நீ என்ன சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. கேட்டுட்டு இவளுக்கு ஒரு தம்பி இருக்கும் போல, அதாவது நம்ம பிளவுக்கு ஒரு தம்பி இருக்கும் போல, இந்த மாதிரி அவன் தான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கான், உன் கூட பெட்டை ஷேர் பண்ணுறது எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளவ் வந்து லின் கிட்ட சொல்ல, அதுக்கு நம்ம லின் வந்து பிளவ் பக்கத்தில் எந்திரிச்சு போய், ஹோ உன் தம்பி நீ என் கூட பெட்டை வந்து ஷேர் பண்ணுறதுனால நான் உன்னை ஏதாவது பண்ணிடுவேன்ட்டு உன் தம்பி உன்னை நினச்சி பயப்படுறானா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து பிளவ் கிட்ட சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃப்ளோட் பண்ணுற மாதிரியே பேசிகிட்டு இருக்கா. இவ எப்படி பேச டக்குன்ட்டு நம்ம பிளவ் வந்து திரும்பி பார்க்குறா. இவ எப்படி பார்க்க நம்ம லின் வந்து பக்கத்தில் உட்காந்துருக்காளா. இதை பார்த்து நம்ம பிளவ் வந்து கொஞ்சம் பயந்து போயிடுறா. பயந்துட்டு அடியே என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பிளவ் வந்து லின் கிட்ட கேட்க, அதுக்கு லின் இருந்துட்டு நானா உன்னோட ஹார்ட்டை படபடன்னு பறக்க வைக்கிறதுக்காண்டி என்னால் முடிஞ்ச பெஸ்ட் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி லின் வந்து பிளவ் கிட்ட சொல்லிட்டு மறுபடியும் ஃப்ளோட் பண்ணுற மாதிரி தான் பேசிட்டு இருக்கா.
இவன் இந்த மாதிரி பேச நம்ம ப்ளவ் இருந்துட்டாடி என்னடி பண்ணிட்டு இருக்க, ஏன்டி இப்படி ஃப்ளோட் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்க, போ டைம் ஆயிடுச்சு போய் தூங்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ளவ் வந்து லின் கிட்ட சொல்லிட்டு அவ பாட்டுக்கு குப்புற கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டா. நம்ம லின் இருந்துட்டு செயின் வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகும், அவன் வர வரைக்கும் எனக்காண்டி வெயிட் பண்ணுறேன்ட்டு சொன்னேன், இப்போ என்ன நீ தூங்க போயிட்ட அப்படிங்கிற மாதிரி லின் வந்து ப்ளவ் கிட்ட கேட்க, அதுக்கு ப்ளவ் இருந்துட்டு அப்போ சொன்னேன், ஆனால் இப்போ நிலமை சரியில்லாத மாதிரி இருக்குது, அதனால நான் பெட்டராக தூங்குறது நல்லதுப்பா, நீயும் போய் பெட்டராக தூங்கிடு அப்படிங்கிற மாதிரி ப்ளவ் வந்து லின் கிட்ட சொல்லிட்டு இவ பாட்டுக்கு தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கா. அந்த பக்கம் நம்ம லின் இருந்துட்டு எல்லாம் போச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கடுப்புலேயே உட்காந்துருக்கா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம லின்னும் ப்ளவும் தூங்குறத காமிக்கிறாங்க. நம்ம லின்னுக்கு மட்டும் தூக்கமே வரல போல, பொண்ணுக்கு தண்ணி தாகமே என்னன்னு தெரியல. எந்திரிச்சு அப்படியே டைனிங் ஹால் பக்கமாக வரா. அப்படி வரும்போது அந்த டைனிங் ஹாலில் நம்ம ப்ளவோட ஒரு டைரி மாதிரி இருக்க போல், அந்த டைரி எடுத்து கையில் வச்சுட்டு சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி ஒன்று யோசிச்சு பார்க்குறா. நம்ம லின்னும் ப்ளவும் ஒரு தாட்டி உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ப்ளவ் இருந்துட்டு லின் கிட்ட இந்த மாதிரி உனக்கும் உன்னோட ஃபியூச்சர் லவ்வர்க்காண்டியே நான் ஒரு லவ் லெட்டர் வந்து எழுதி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ப்ளவ் வந்து லின் கிட்ட சொல்ல, அதுக்கு லின் இருந்துட்டு நான் அதை படித்து பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அதுக்கு ப்ளவ் இருந்துட்டு அதெல்லாம் முடியாது, நீ இதை படிக்கணும்னு நினச்சேன்னா அப்படின்னா சீக்கிரமாகவே நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ளவ் வந்து லின் கிட்ட சொல்லியிருப்பா. நம்ம லின் வந்து இப்போ அந்த டைரி கையில் வச்சுக்கிட்டேவோ ஓப்பன் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி பார்த்துட்டேவோ அந்த டைரியை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறா. அந்த டைரிக்குள்ளே நம்ம லின்னு ப்ளவ் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஒன்றா இருந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நிறையா இருக்குது. அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமேவும் நம்ம லின் வந்து ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துட்டு இருக்கா. இவளுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, ஒரு மாதிரி ஹாப்பியாக அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கா. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது தான் நம்ம லின்னுக்கு வந்து ஒன்று ஞாபகம் வருது. ப்ளவ் வந்து சொல்லியிருப்பா இல்லையா, உனக்கு உன்னோட ஃபியூச்சர் லவ்வருக்காண்டி நான் ஒரு லெட்டர் வந்து எழுதி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து இப்போ இவளுக்கு ஞாபகம் வரவும் அது எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த டைரி எல்லாத்தையுமே புரட்டி போட்டுட்ருக்கா. ஒரு வழியாக அந்த லெட்டரையும் பார்த்துட்டா போல. இவ அந்த லெட்டர் படிச்சுட்டு இருக்கா. ஆனால் என்ன எழுதியிருக்கா ஏது எழுதியிருக்கான்ட்டு நம்மளுக்கெல்லாம் எதுவும் காட்டலை. ஒரு மாதிரி அந்த லெட்டரை படிச்சுட்டு பொண்ணுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. நம்ம ப்ளவ் தூங்குறதையே பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்புறம் நம்ம மூணு பசங்களையும் தான் காமிக்கிறாங்க லைப்ரரியில். நம்ம லின் மட்டும் தனியாக உட்காந்து படிச்சிட்டு இருக்க, நம்ம நுவாவும் பிளாவும் தனியாக உட்காந்து படிச்சிட்டு இருக்காங்க. நம்ம நுவா இருந்துட்டு ப்ளவ் கிட்ட என்னாச்சு, அவன் இன்னைக்கு ஏன் உன்னை விட்டுட்டு தனியாக போய் உட்காந்து படிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நுவா வந்து ப்ளவ் கிட்ட கேட்க, ப்ளவ் இருந்துட்டு அதான் எனக்கும் தெரியல, நாங்கள் ரெண்டு பேரும் வழக்கமாக ஒன்றா தான் உட்காந்து நோட்ஸ் எல்லாம் எடுப்போம், ஒன்றா தான் படிப்போம், இன்னைக்கு மட்டும் ஏன் அவன் இந்த மாதிரி பண்ணுறான்ட்டு எனக்கும் ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா நம்ம ப்ளவ். அதுக்கு நுவா இருந்துட்டு என்னாச்சு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அதுக்கு ப்ளவ் இருந்துட்டு இல்லையே நாங்கள்லாம் சண்டையெல்லாம் எதுவும் போடலை, இன்னைக்கு காலையில் கூட நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் நார்மலாக தானே பேசிட்டு வந்துகிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ளவ் வந்து நுவாயிட்ட சொல்ல, அதுக்கு நுவா இருந்துட்டு ஒரு வேளை நான் நினைக்கிறேன் உன்னால் அதை பண்ண முடியாதுன்ட்டு அவன் நினைக்கிறா போல அப்படிங்கிற மாதிரி நுவா வந்து ப்ளவ் கிட்ட சொல்ல, நம்ம ப்ளவுக்கு ஒன்றுமே புரியலை. அவள் இருந்துட்டு இப்போ நீ என்ன சொல்ல வர, என்னால் எப்படி அவளை கோவப்படுத்தி பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ப்ளவ் வந்து நுவாயிட்ட சொல்ல, நுவா இருந்துட்டு அவங்களோட க்ரஷை யார் தான் கோவப்படுத்தி பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பையன் வாயை விட்டுறான். இவன் இந்த மாதிரி சொன்னோடனேவும் நம்ம ப்ளவ் இருந்துட்டு ஹே இது எப்படி உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவ ஷாக்காக கேட்க, அதுக்கு நுவா இருந்துட்டு ஆஹா உளறி தொலைச்சிட்டோமே அப்படிங்கிற மாதிரி பையன் திரு திருண்டு முழிச்சிக்கிட்டேவும் நம்ம ப்ளவ்வை பார்த்து அதுவா நான் உன்னோட ஃப்ரெண்டு தானே, இது கூட எனக்கு தெரியாமல் எப்படி, எனக்கெல்லாம் எல்லாம் தெரியும், இது கூட எனக்கு புரியலைன்னா என்னை எல்லாருமே குருடுன்னு கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நுவா வந்து ப்ளவ் கிட்ட சொல்ல, ப்ளவ் இருந்துட்டு சரி சரி ஓகே, இந்த விஷயம் வந்து நீ அவளுக்கு தெரியும்னு நினைக்கிறியா என்ன, இப்போ நான் என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ளவ் வந்து நுவாயிட்ட சொல்ல, நுவா இருந்துட்டு நீ ஒன்றும் பண்ணாத, உன் மேலே தப்பு இல்லாட்டி நீ எதுவுமே பண்ணாத, லவ்ங்கிறது ஒரு அழகான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி நுவா வந்து ப்ளவ் கிட்ட சொல்ல, ப்ளவ் இருந்துட்டு ஆமாம் எனக்கு லின் மேலே ஒரு க்ரஷ் இருக்குது, என்னோட லைஃப்லேயே அதுதான் ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒன்று, அழகான ஒன்று அப்படிங்கிற மாதிரி லவ் வந்து நுவாயிட்ட சொல்ல, அதுக்கு நுவா இருந்துட்டு சரி சரி ஓகே உன்னோட ஃபீலிங்ஸை வந்து நீ அவகிட்ட சொல்ல போகிறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அதுக்கு இவ இருந்துட்டு இல்லை நான் சொல்ல மாட்டேன், அவள் மேலே எனக்கு ஃபீலிங் இருக்கிறதே எனக்கு அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ளவ் வந்து நம்ம நுவாயிட்ட சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி நம்ம லின்னையே பார்த்துட்டு இருக்கா. இந்த சீன் இங்கேயே கட் பண்ணால் அதே லைப்ரரியில் நம்ம செயினை காமிக்கிறாங்க. நம்ம செயின் பையன் உட்காந்து புக்ஸ் படிச்சிட்டு இருக்கான். இவன் இப்படி படிச்சிட்டு இருக்கா, இவனுக்கு பின்னாடி நம்ம ஜூன் பையன் வந்து நிற்கிறான். இவன் இந்த மாதிரி சைலண்டாக நம்ம செயின் பக்கத்தில் வந்து நிற்க நம்ம செயின் பையனுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி நோட் பண்ணுறான், இவன் தான் வந்து நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் பையனும் நோட் பண்ணுறான். இவன் வந்து நிற்கிறத நோட் பண்ணிட்டு நம்ம செயின் பையன் எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை, நம்ம சைலண்டாக இங்கேருந்து எந்திரிச்சு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து அங்கேருந்து எந்திரிச்சு போகலான்னு பார்த்தா இந்த ஜூன் பையன் விடுற மாதிரி தெரியல. அவனை பிடிச்சி ஸ்டாப் பண்ணிட்டு எங்கே மறுபடியும் ஓடி போகலான்னு நினைக்கிறேன், நான் இங்கே வந்தது உன்னை மறுபடியும் கிஸ் பண்ணுறதுக்குன்ட்டு நீ என்ன நினச்ச அப்படிங்கிற மாதிரி ஜோன் வந்து நம்ம செயின் கிட்ட கேட்க, நம்ம செயின் இருந்துட்டு என்னது கிஸ்ஸா, உன்ன மாதிரி ஒரு அயோக்கியம் பண்ண கிஸ் எல்லாம் என்னை ஒன்றுமே பண்ணாது, அதுவும் நான் பண்ண கிஸ் கூட இதெல்லாமே கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அதுவும் உன்னோட எக்ஸ் கூட அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து நம்ம ஜோனை மறுபடியும் வெறுப்பேத்துறா. இவன் இந்த மாதிரி வெறுப்பேற்ற நம்ம ஜோனுக்கு பயங்கரமாக கடுப்பாயிட்டு நம்ம செயினோட ஷர்ட் காலரை பிடிச்சிட்டு உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்துச்சுன்னா நீ என்னையே கிண்டல் அடிப்ப, உன்னை நான் என்ன பண்ண போறேன்னு பாரு, உன்னை நான் டைட்டாக கிஸ் பண்ண போகிறேன், நான் அப்படி பண்ணுற கிஸ்ஸில் நீ என்கிட்ட கெஞ்சி கூத்தாட போகிற, என்னை விடு விடுன்ட்டு சொல்லி அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜோன் வந்து செயின் கிட்ட சொல்லிட்டு அவனை ரொம்பவே டைட்டாக பிடிச்சி ரொம்பவே அக்ரெசிவாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் நம்ம ஜோன் பையன். இவன் இந்த மாதிரி ரொம்பவே அக்ரெசிவாக கிஸ் பண்ணால் நம்ம செயின் இருந்துட்டு அவனை தள்ளி விடுறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அவனால் சுத்தமாக முடியல. இவன் ரொம்ப டைட்டாக பிடிச்சிட்டு அவனை ரொம்பவே அக்ரெசிவாக கிஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்போ செயின் செயின்ட்டு நம்ம லின் வர மாதிரி சவுண்டு கேட்குது. அந்த மாதிரி சவுண்டு கேட்க நம்ம செயின் வந்து போடா அப்படிங்கிற மாதிரி ஃபோர்ஸாக தள்ளி விட வந்தா நம்ம ஜூன் பையன் தள்ளி போய் நிற்கிறான். இவன் இந்த மாதிரி தள்ளி போயிட்டு நம்ம செயினை பார்த்து சன் வந்து இந்த பிரச்சனையை இதோட ஸ்டாப் பண்ணிடலான்னு தான் நினச்சேன், ஆனால் நீ அப்படி நினைக்கலையே போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஜோன் வந்து நம்ம செயின் கிட்ட சொல்லிட்டு உன்னோட சாவு என் கையில் தாண்டா அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கான். இவன் இந்த மாதிரி போக கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம லின் வரா. லின் வந்துட்டு நம்ம ஜூன் வந்து அங்கேருந்து கிளம்பி போறான் இல்லையா, அவன் போகிறதே பார்த்துட்டு நம்ம செயினை பார்த்தா செயினோட லிப்ஸ்ல இருந்து ப்ளீட் ஆகிட்டு இருக்கு. இதை பார்த்தா லின் இருந்துட்டு என்னாச்சு செயின் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து செயின் கிட்ட கேட்க செயின் வந்து ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கான். இந்த சீனையும் இங்கேயே கட் பண்ணா நெக்ஸ்ட்டு நம்ம செயினை தான் காமிக்கிறாங்க. செயின் வந்து ரெஸ்ட் ரூமில் அந்த ப்ளீட் ஆகிட்டு இருக்கிற இடத்த எல்லாமே தொடச்சிக்கிட்டே இருக்கா. இப்படி இவன் தொடச்சிக்கிட்டே இருக்கும்போது ஜோன் பையன் நம்ம செயின் கிட்ட சொல்லியிருப்பாலே, உன்னை நான் டைட்டாக கிஸ் பண்ண போகிறேன், நான் கிஸ் பண்ணுறதுனால நீ என்கிட்ட கெஞ்சி கூத்தாட போகிறேன், என்ன விடுறா விடுறா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜோன் வந்து செயின் கிட்ட சொல்லியிருப்பா இல்லையா, அதை எல்லாத்தையுமே நம்ம செயின் வந்து இங்கே ரெஸ்ட் ரூமில் நின்று யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு பயங்கரமாக கோவம் வருது.
அடே ஜூன், நீ மட்டும் என் கையில் கிடைச்சேன்னா உன்னை கொன்று வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இவன் ரொம்ப கோவமாக அங்கே கத்திக்கிட்டு இருக்கான். இவன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கா. அப்போ கரெக்டாக அதே இடத்துக்கு நம்ம நுவா பையனும் வரான். நம்ம நுவா பையன் வந்துட்டு நம்ம செயின் கிட்ட நீ ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு செயினும் இருந்துட்டு நான் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஹேண்ட் வாஷ் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கான். இவன் இப்படி ஹேண்ட் வாஷ் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். நம்ம செயின் இருந்துட்டு நம்ம நுவாயிட்ட, நுவா சன் வந்து உன்னை எப்படி பார்த்துக்கிறான், உன்னை நல்லா நடத்துக்கிறானா அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து நம்ம நுவாயிட்ட கேட்க நம்ம நுவா இருந்துட்டு ம் அவன் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறான், அவன் ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து செயின் கிட்ட சொல்கிறான். அதுக்கு செயின் இருந்துட்டு அப்போனா நீ அவன் மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சிருப்பல, அதை நினைக்கும் போது தான் எனக்கு பரிதாபமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து சுற்றி வளைச்சி ஏதோ சொல்ல வரான். இவன் எப்படி சொல்ல வரான்? நுவா இருந்துட்டு செயின் நீங்கள் இப்போ என்னதான் சொல்ல ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து செயின் கிட்ட கேட்க செயின் இருந்துட்டு நான் அவனை பற்றி உங்ககிட்ட எதை சொன்னாலும் நீ ஏன் அதை நம்பவே மாட்டேங்கிற, அப்போனா நீ ஏன் இதை பாரு அப்படிங்கிற மாதிரி செயின் வந்து நம்ம நுவா கிட்ட மொபைலில் ஒரு வீடியோ கிளிப்பை எடுத்து காமிக்கிறான், இதை நீயே பாரு அப்படிங்கிற மாதிரி. நம்ம நுவா பையனும் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த மொபைல் கிளிப்பை வாங்கி பார்த்தா அந்த மொபைல் கிளிப்புக்குள்ளே நம்ம சன் வந்து அந்த பார்ல ஒரு பொண்ணை வந்து கிஸ் பண்ணியிருப்பா இல்லையா, அந்த கிஸ் பண்ண வீடியோவை வந்து நம்ம செயின் பையன் எடுத்து வச்சிருக்கான். அந்த கிளிப்பை தான் இப்போ நம்ம செயின் பையன் நுவா கிட்ட போட்டு காமிச்சிருக்கான். நம்ம நுவா பையன் இதை பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக்கிங்கில் நிற்கிறான். அவனால் இதை நம்பவே முடியல, சன் வந்து இவனை ஏமாத்திட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்த நம்ம நுவாவால் ஏற்றுக்கவே முடியல. அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்புறம் நம்ம சன்னை தான் காமிக்கிறாங்க. நம்ம சன் பையன் நுவாவை பார்க்கறதுக்காண்டி அவனோட பெட்ரூமுக்கு வரான். அங்கே வந்து பார்த்தா நம்ம நுவாவை ஆளை காணோம். நுவான்ட்டு மட்டும் இல்லை, அவனோட திங்ஸ் வந்து அங்கே எதுவுமே இல்லை, ரொம்பவே காலி பண்ணிட்டு போயிட்டான் போல. இவன் எங்கே போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து கன்யூவாக நம்ம நுவாவுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கான். ஆனால் நம்ம நுவா பையன் கால் வந்து பிக் பண்ணுற மாதிரி இல்லை. இந்த பக்கம் நம்ம சன் இருந்துட்டு என்னாச்சு இவனுக்கு, இவன் எங்கே தான் போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி வீடு ஃபுல்லாக சுற்றி பார்த்துக்கிட்டேவும் அப்படியே கீழே வரான். கீழே வந்து பார்த்தா கீழே அப்பா அம்மா தங்கச்சின்ட்டு மூணு பேரும் ஆல்ரெடி ரெடியாக இருக்காங்க இவங்கிட்ட பேசுறதுக்காண்டி. நம்ம சன் வந்து கீழே போயிட்டு அவங்க மூணு பேர்கிட்டையும் இந்த மாதிரி நுவா வந்து அவனோட பெட்ரூமில் இல்லை, அவன் எங்கே போயிருக்கான் உங்களில் யாருக்காவது தெரியுமா என்ன அப்படிங்கிற மாதிரி சன் வந்து அவங்களோட பேரண்ட் கிட்ட கேட்க அதுக்கு அப்பா இருந்துட்டு நம்ம சன் கிட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், உன்னால் எப்படி இதை பண்ண முடிஞ்சுச்சு, நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன் அவனை நீ நல்லா பத்திரமா பார்த்துப்பேன்ட்டு அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து நம்ம சன் கிட்ட சொல்ல நம்ம சன்னுக்கு ஒன்றுமே புரியல. அப்பா நீங்கள் என்ன பேசுறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து அப்பா கிட்ட கேட்க அப்பா அம்மா இருந்துட்டு நீ வந்து மிஸ்டர் நுவாவை லவ் பண்ணுறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து சன் கிட்ட கேட்க அப்பா இருந்துட்டு உன்னால் இப்படி இதை பண்ண முடிஞ்சு, அவங்க அப்பாவுக்கு நான் எப்படி பதில் சொல்லுவேன், அவங்க அப்பா அவனை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லி தானே இங்கே அனுப்புனாரு அப்படிங்கிற மாதிரி அப்பாவும் அம்மாவும் மாற்றி மாற்றி நம்ம சன் கிட்ட கேட்க நம்ம சன் இருந்துட்டு இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து அப்பா அம்மா கிட்ட கேட்க அதுக்கு அந்த அராத்து இருக்கா இல்லையா நம்ம சன்னோட தங்கச்சி அவள் இருந்துட்டு நான் தான் இதை பற்றி அவங்க கிட்ட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அவள் வந்து நம்ம சன் கிட்ட சொல்ல நம்ம சன் இருந்துட்டு இவ சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்புறீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அதுக்கு அந்த அராத்து இருந்துட்டு அப்போனா இதுக்கு பதில் சொல்லி இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அவள் ஒரு ஃபோட்டோவை எடுத்து காமிக்கிறா. அந்த ஃபோட்டோ வந்து என்னன்னா நம்ம சன் வந்து நோவாவோட ரூமுக்கு போயிருப்பான். அங்கே போய் ரெண்டு பேர் கிஸ் பண்ணுற மாதிரி அந்த ஃபோட்டோவை வந்து இந்த அராத்தை எடுத்து வச்சிருக்கா. அந்த ஃபோட்டோவை காமிச்சுதான் அப்போனா இதுக்கு பதில் சொல்ல அப்படிங்கிற மாதிரி அராத்து வந்து நம்ம சன் கிட்ட கேட்க நம்ம சன்னால் எந்த ஒரு பதில் சொல்ல முடியாமல் பையன் ஒரு மாதிரி திரு திருன்ட்டு முழிச்சிட்டு இருக்கான். இந்த சீன் அங்கேயே கட் பண்ணால் நம்ம சன் பையன் எங்கேயோ ரொம்ப கோவமாக நடந்து போயிட்டுருக்கான். இவன் இப்படி போயிட்டுருக்கா, அம்மா வந்து அங்கே பேசினதான் நம்ம சனுக்கு வந்து ஞாபகம் வந்துட்டுருக்கா. அம்மா இருந்துட்டு நீ நிஜமாவே அவனை லவ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து நம்ம சன் கிட்ட கேட்க, நம்ம சன் இருந்துட்டு ஆமாம் நான் அவனை நிஜமாவே லவ் பண்ணுறேன், அவனை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நான் இதில் ஷோராக இருக்கேன், நான் மட்டும் கிடையாது அவனும் என்னை லவ் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து அவனோட பேரண்ட் கிட்ட சொல்ல, அதுக்கு அப்பா இருந்துக்கிட்டு என்னதான் நீ அவனை லவ் பண்ணுற அவன் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னாலும் இதெல்லாம் சரி வராது அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து நம்ம சன் கிட்ட சொல்ல, நம்ம சன் இருந்துட்டு எனக்கு அதெல்லாம் நினச்சி கவலை கிடையாது, நான் அவனை லவ் பண்ணுறேன் அவன் என்ன லவ் பண்ணுறான், நான் செத்தாலும் நான் அவனை மட்டும் தான் லவ் பண்ணிகிட்டு இருப்பேன், எனக்கு வேறு எதுவும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சன் வந்து அங்கே அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கான். அப்புறம் நம்ம நுவா பையன் எங்கே போயிருக்கான்னா, நம்ம நுவா பையன் நம்ம செயினோட வீட்டுக்கு தான் வந்திருக்கான். இவன் இப்படி அங்கே வந்து உட்காந்துருக்க, அப்போ கரெக்டாக நம்ம பிளவுக்கு வந்து கால் வருது. யாருன்ட்டு பார்த்தா நம்ம சன் தான். சன் இந்த மாதிரி கால் பண்ணி அங்கே வந்து நுவா வந்திருக்கானா அப்படிங்கிற மாதிரி கேட்க, பிளவ் இருந்துட்டு அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது, நான் ஆல்ரெடி அவனுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளவ் வந்து சன் சன் இருந்துட்டு உண்மையை சொல்லணும்னா நுவா வந்து நீ கால் பண்ணன்ட்டு அவன் என்கிட்ட சொன்னான், அவன் என்கிட்ட என்ன சொன்னான்னா அவன் உன்கிட்ட இருந்து பிரேக்கப் பண்ணிக்க போகிறானா அப்படிங்கிற மாதிரி பிளவ் வந்து சன் கிட்ட சொல்ல, நம்ம சன்னுக்கு ஒன்றுமே புரியல. சன் இருந்துட்டு ஆனால் ஏன் நான் அவனுக்கு என்ன பண்ணேன்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியல, அவன் ஏன் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சன் இருந்துட்டு பிளவ் கிட்ட கேட்க, பிளவ் இருந்துட்டு நான் ஆல்ரெடி எல்லாமே சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிளவ் வந்து சன் கிட்ட மொபைல் பேசிகிட்டு இருக்கிறத இதை வந்து நம்ம லின் வந்து அங்கே நின்று பார்க்குறா. இவன் இந்த மாதிரி பேசிக்கிட்டேவோ அங்கே பெட்ரூம் பக்கம் எட்டி பார்த்தா நம்ம லின் வந்து இவளை பார்க்குறாள். அதனால சரி சரி ஓகே எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் இங்கே நின்று பேசிகிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் மாட்டிப்பேன், நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளவ் வந்து சன் கிட்ட சொல்லிட்டு ஃபோனை அப்படியே கட் பண்ணிடுறான். அந்த பக்கம் சன் இருந்துட்டு ப்ளவ் ப்ளவ் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கான். அப்புறம் நம்ம செயினையும் நுவாவையும் தான் காமிக்கிறாங்க. நம்ம நுவா பையன் தனியாக நின்று அங்கே வியூஸ் இதெல்லாமே பார்த்துட்டு இருக்கோம், ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கான். இவன் இப்படி இருக்கா அந்த இடத்துக்கு கரெக்டாக நம்ம செயின் போகிறான். செயின் போய் நம்ம நுவாயிட்ட இந்த நைட் வியூலாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குல்ல, ஆனால் நீ மட்டும் ஏன் இவ்வளோ சேடாக இருக்க அப்படிங்கிற மாதிரி செயின் வந்து நுவாயிட்ட சொல்ல, அதுக்கு நுவா இருந்துட்டு நீங்களும் தான் சேடாக இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படிங்கிற மாதிரி நுவா வந்து செயின் கிட்ட கேட்குறான். இங்கே பாரு நான் உன்னை கம்ஃபர்ட் பண்ணுறதுக்காண்டி கேட்குறேன், நீ என்னை பற்றியெல்லாம் கவலைப்படாத, எனக்கு தெரியும் இதுக்கு காரணம் நான் தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து அந்த வீடியோ கிளிப்பை காமிச்சான்ல, அதனால தான் நம்ம நுவா பையன் அப்செட்டாக இருக்கானான்ட்டு நம்ம செயினுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவன் வந்து கேட்குறான் இதுக்கு காரணம் நான் தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து நுவாயிட்ட கேட்க, அதுக்கு நுவா இருந்துக்கிட்டு இதுக்கு காரணம் நீ கிடையாது, நீ யதார்த்தத்தை தான் என்கிட்ட காமிச்ச, நானும் பார்க்காத ஒன்றை தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து செயின் கிட்ட சொல்லிட்டு பையன் ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்கான். நம்ம செயின் வந்து இதுதான் சாக்குன்ட்டு நம்ம நுவாயிட்ட, நுவா நான் இன்னும் உன் மேலே வச்சிருக்கிற ஃபீலிங்ஸ் அதே மாதிரி தான் எனக்கு இருக்குது, நான் இன்னும் ஸ்டில் உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி செயின் வந்து நம்ம நுவாயிட்ட சொல்ல, நம்ம நுவா பையன் நம்ம செயின் சொல்கிறதையே பார்த்துட்டு இருக்கான். இவன் இப்படி பார்த்துட்டு இருக்கான். நம்ம செயின் வந்து நுவாயிட்ட சொல்லிட்டு அவனை கிஸ் பண்ணுற மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நுவா பக்கமாக போயிட்டுருக்கான். ஆனால் இவன் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நுவா பக்கமாக போக இவனுக்கு வந்து ஜோன் பையன் சொன்னாலே உன்னை நான் டைட்டாக கிஸ் பண்ண போகிறேன், நீ என்கிட்ட விடு விடுன்ட்டு கெஞ்ச போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜோன் வந்து செயினை கிஸ் பண்ணாலே அந்த விஷயந்தான் இப்போ நம்ம செயின் கண் முன்னாடி வந்துட்டு போகுது. நம்ம செயினால் நுவாவை கிஸ் பண்ணவே முடியல.
ஒரு மாதிரி அவனுக்கே ஷாக்கிங்காக இருக்குது. ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி நின்றுட்டு இருக்கான். இவன் இந்த மாதிரி ஸ்டாக் ஆகி நின்றுட்டு இருக்க நம்ம நோவா பையன் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி நோவா அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். ஆனால் நம்ம செயினால தான் இதை நம்பவே முடியல, எனக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு மாதிரி ஷாக்கிங்லேயே இருக்கான். அப்புறம் நம்ம லின்னையும் பிளாவையும் தான் காமிக்கிறாங்க. நம்ம லின் வந்து யாருக்கோ என்னமோ மெசேஜ் பண்ணிட்டு இருக்கா. இதை வந்து நம்ம பிளவ் பார்த்துட்டு இது வந்து நோவாக்கு தெரிஞ்சானா அவன் ரொம்பவே கோவப்படுவான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளவ் வந்து லின் கிட்ட சொல்ல, லின் இருந்துட்டு நம்ம ஃப்ரெண்ட் அவனோட பார்ட்னரை விட்டு பிரிஞ்சிருக்கணுன்ட்டு நீ என்ன நினைக்கிறியா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து பிளவ் கிட்ட கேட்க, அதுக்கு பிளவ் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இருக்கான். நம்ம லின் இருந்துட்டு இங்கே பாரு, அவன் தப்பான டிசிஷன் ஒன்று எடுத்திருக்கான், ஆனால் அதை நம்ம தான் கரெக்டான டிசிஷனாக அவனுக்கு மாற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி லின் வந்து பிளவ் கிட்ட சொல்கிறா. அதுக்கு பிளவ் இருந்துட்டு ஆனால் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்ல வர நம்ம லின் இருந்துட்டு உன்ன மாதிரி ஒருத்தவங்களுக்கெல்லாம் இதை பற்றி சொன்னாலும் புரியாது, ஏன்னா அவங்க அவங்களோட ஃபீலிங்ஸே இன்னும் வெளியே சொல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி லின் வந்து நம்ம பிளவ் கிட்ட சொல்ல, அதுக்கு பிளவ் இருந்துட்டு உனக்கு என்னதான் ஆச்சு, ஏன் என் மேலே நீ கோவமாக இருக்க, நானும் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன், கொஞ்ச நாளாகவே நீ வித்தியாசமாக நடந்துக்கிற, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளவ் வந்து லின் கிட்ட கேட்க, லின் இருந்துட்டு அதில் உனக்கு என்ன பிரச்சனை, நான் இப்படி தான் இருப்பேன், நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறியா என்ன அப்படிங்கிற மாதிரி லின் வந்து பிளவ் கிட்ட கேட்குறா. அதுக்கு பிளவ் இருந்துட்டு இல்லையே எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லையே அப்படிங்கிற மாதிரி இவ திங்க் பண்ணிகிட்டே இருக்க. அதுக்கு லின் இருந்துட்டு நீ இப்படியே திங்க் பண்ணிட்டு நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி அவ பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கா. நம்ம பிளவு இருந்துட்டு இவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான்ட்டு ஒன்றுமே புரியாமல் அவ அங்கே முழிச்சிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் எப்போ தான் அவங்களோட லவ்வை வந்து வெளியே சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஃபைனல் எபிசோடும் வந்துருச்சு, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இன்னும் சொன்ன பாடம் ஆகலை. இவ என்னடானா எனக்கு அவ மேலே இருக்கிற க்ரஷே போதும்னு அவகிட்ட எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா, அவ என்னடானா இவ சொல்லணும்னு நினைக்கிறா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இங்கே லவ்ல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம நோவாவோட ஃபேக்கல்ட்டி இருக்குல்ல, அந்த ஃபேக்கல்ட்டி இருக்கிற எல்லாருமே சேர்ந்து ஒரு கேம்ப் மாதிரி வந்திருக்காங்க. அந்த கேம்ப் வந்து எதுக்குன்னா இந்த மாதிரி கிராமத்து சைடில் இருக்கிற நிறைய குழந்தைகளால நல்லா படிக்க முடியாது இல்லையா, படிக்கிறதுக்கு அந்த மாதிரி இடத்துல நல்ல வசதியே இருக்காது. ஸோ அதனால அங்கே இருக்கிற எல்லாருமே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க எல்லாருமே ஒரு கேம்ப் மாதிரி நடத்தலான்ட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி வந்த இடத்துல ப்ரொஃபஸரும் சேர்ந்து வந்திருக்காங்க. ப்ரொஃபஸர் வந்து அங்கே இருக்கிற குழந்தைகள்லாம் உட்கார வச்சு நல்லா சொற்பொழிவாக ஆற்று ஆற்றுன்ட்டு ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேம்பை வந்து ரெடி பண்ணது நம்ம நோவா போல. ஸோ அதனால எல்லாருமே நோவாக்கு ஒரு பெரிய கிளாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரொஃபஸர் சொல்ல அங்கே இருக்கிற எல்லாருமே நம்ம நோவாவை பார்த்து கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நோவாக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, பையன் இப்போ தான் சிரிக்கிறான் அந்த சீனுக்கு அப்புறம். அப்புறம் நம்ம ப்ரொஃபஸர் வந்து அங்கே இருக்கிற குழந்தைகிட்ட நல்லா ஆற்று ஆற்றுன்ட்டு சொற்பொழிவு எல்லாமே ஆற்றிட்டு இருக்காங்களா. இவங்க அப்படி ஆற்றிக்கிட்டு இருக்கிறத நம்ம செயினும் நுவாவும் தனியாக உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி நம்ம ப்ரொஃபஸர் வந்து பேசியெல்லாம் முடிச்சுட்டு அந்த குழந்தைகிட்ட உங்களுக்கு ரொம்பவே ஹேண்ட்ஸமான வாலண்டரி ஸ்டூடெண்ட் வந்து ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரொஃபஸர் வந்து குழந்தைகிட்ட சொல்ல, யாரா அந்த வாலண்டரி ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா நம்ம சன்னும் சன்னோட கேங்கு தான். அவங்க நாலு பேரும் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம நுவா பார்த்தோன்னே அவனுக்கு பயங்கரமாக ஷாக்காக இருக்குது. இவன் இங்கே என்ன பண்ணுறான், இவனுக்கு எப்படி இது தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா பயங்கரமாக ஷாக்காக பார்த்துட்டு இருக்கான். நம்ம சன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம நுவா கிட்ட தான் பேச வரான். ஆனால் இந்த செயின் பையன் நம்ம சன்னை ஸ்டாப் பண்ணுறான். நம்ம சன் இருந்துட்டு இந்த மாதிரி நுவாயிட்ட நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சன் வந்து நுவாயிட்ட சொல்ல, நுவா அதுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் இருக்கான். நம்ம செயின் இருந்துட்டு நம்ம சன் கிட்ட உனக்கு கொஞ்சமாவது ரெஸ்பெக்ட் இருக்கா இல்லையா, இது வந்து நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், இது ஒன்றும் பர்சனல் விஷயம் பேசுறதுக்கான இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து சன் கிட்ட சொல்ல, சன் இருந்துட்டு நம்ம நுவாவை பார்த்து நீ ஏன் என்னை விட்டுட்டு வந்த, ஏன் எதுக்காண்டி என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி சன் வந்து நம்ம நுவாயிட்ட கேட்க, அதுக்கு நுவா இருந்துட்டு செயின் வாங்க நம்ம இங்கேருந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து செயின் கிட்ட சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கான். அவன் போக பின்னாடியேவும் நம்ம செயின் வந்து சன்னை பார்த்து முறைச்சிட்டு அவனும் கிளம்பி போயிட்டுருக்கான். இப்படி இவங்க ரெண்டு பேர் போக நம்ம சன் வந்து அங்கேருந்து போகலான்னு பார்த்தா அவனோட ஃப்ரெண்ட் ஓடி வந்து நம்ம சன்னோட கையை பிடிச்சிட்டு டேய் கொஞ்சம் பொறுமையாரு, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு சன் வந்து என் கையை விடுற அப்படிங்கிற மாதிரி அவன் கையை தட்டி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கான். இவங்க மூணு பேர் இருந்துட்டு இவன் சொல்கிற பேச்சையே கேட்க மாட்டேங்கிறானே அப்படிங்கிற மாதிரி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம செயினும் நம்ம நுவாவும் பேசிகிட்டே வந்துட்டு இருக்க நம்ம சன் வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கும் குறுக்கால போய் நின்றுட்டு நம்ம சன் வந்து நுவாயிட்ட எதுக்கு என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்க, உன்னை கோவப்படுத்துகிற மாதிரி நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடு, நான் ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறேன், எதுக்கு இந்த மாதிரிலாம் நீ என்ன பண்ணிகிட்ருக்க, ஒரு வேளை என்னை கழட்டி விட்டுட்டு செயினை டேட் பண்ணுறதா இருந்தால் அதையும் என்கிட்ட சொல்லிவிடு, ஹானஸ்டா எனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவாயிட்ட சொல்கிறான். அதுக்கு நுவா இருந்துட்டு அம்மா நான் செயினை டேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேவும் நம்ம சன்னுக்கு ஷாக் ஆகுதோ இல்லையோ நம்ம செயினுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. ஷாக் ஆகிட்டு நம்ம நுவாவை பார்த்து நுவா நீ இப்போ உண்மையை தானே சொன்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். நம்ம சன்னு இருந்துட்டு நீ பொய் சொல்கிற, உன்னால் அவன் கூட எப்படி ஹாப்பியாக இருக்க முடியும், ஏன்னா நீ என்ன லவ் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சன் வந்து நுவாயிட்ட சொல்ல, நுவா இருந்துட்டு என்னால் பொய் சொல்கிறவங்க கூடலாம் இருக்க முடியாது அப்படிங்கிறான். அதுக்கு சன் இருந்துட்டு ஆனால் நான் உங்ககிட்ட எந்த ஒரு பொய்யும் சொன்னதே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு நுவா இருந்துட்டு அப்படியா, அப்பனா சொல்லு, நீ என்கிட்ட டேட் பண்ண ஆரம்பித்த ஃபர்ஸ்ட் டேலேருந்து இது வரைக்கும் நீ யார் கூடயும் ஸ்லிப் பண்ணவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து சன் கிட்ட கேட்க, நம்ம சன் வந்து ஒரு மாதிரி திங்க் பண்ணுறான். இவன் இந்த மாதிரி திங்க் பண்ண இதை பார்த்து நம்ம செயின் வந்து ஒரு மாதிரி வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டேவும் நம்ம சன்னை பார்த்து என்னப்பா உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து சன் கிட்ட கேட்க, நம்ம சன் பையன் அப்போ தான் திங்க் பண்ணி பார்க்குறான். அப்போ தான் அவனுக்கு ஞாபகம் வருது. நம்ம சன் வந்து நம்ம நுவாயிட்ட I'm sorry அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்க, அதுக்கு நுவா இருந்துட்டு பரவாயில்ல எப்பயாவது என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்க, அதுக்கு ரொம்பவே thanks, நீ இன்னும் திருந்தவே இல்லை இல்லை போதும், இதோட நம்ம இது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நுவா வந்து சன் கிட்ட சொல்ல, அதுக்கு சன் இருந்துட்டு ஆனால் இது என்னோட ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் தானே, செகண்ட் டைம் எனக்கு ஒரு சான்ஸ் கொடு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி எதுவும் நடக்காது, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சன் வந்து நுவாயிட்ட சொல்ல, அதுக்கு செயின் இருந்துட்டு போதும் சன் இதோட ஸ்டாப் பண்ணிக்க, அவனை போக விடு, அவன் நல்லவன் கூட தான் இருக்க முடியும், உன்ன மாதிரி ஒரு அயோக்கியம் கூட எல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி செயின் வந்து நம்ம சன் கிட்ட சொல்ல, சன் இருந்துட்டு ஆமாம் அவன் நல்லவன் கூட தான் இருக்க முடியும், ஆனால் அந்த நல்லவன் நீ கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து செயின் கிட்ட சொல்கிறான். செயின் கிட்ட சொல்லிட்டு நம்ம நுவாவை பார்த்து இந்த மாதிரி ஒரு ஆளெல்லாம் நீ நம்பாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் நம்ம சன். அதுக்கு செயின் இருந்துட்டு போதும் நிறுத்து, எனக்கு தெரியும் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்ட்டு, நான் இன்னும் குழந்தை கிடையாது, என்னோட டிசிஷனை என்னாலேயே எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன்கிட்ட நம்ம நுவா சொல்லிட்டு செயினை பார்த்து வாங்க செயின் நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து செயின் கிட்ட சொல்ல நம்ம நுவா பையன் நம்ம சன்னை பார்த்து நக்கலாக சிரிச்சுட்டு அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கான். நம்ம செயின் பையன் போக பின்னாடியேவும் நம்ம நுவா பையனும் கிளம்பி போயிட்டுருக்கான். நம்ம சன் பையனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டேவும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கான். அவனும் போக நம்ம நுவா பையன் கொஞ்சம் தூரம் போனவன் பின்னாடி திரும்பி நின்று நம்ம சன் போகிறதையே பார்த்துட்ருக்கான். அவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கான் நம்ம நுவா. நம்ம செயின் வந்து ஸ்நாக்ஸ் இதெல்லாமே பாக்ஸில் பேக் பண்ணிகிட்ருக்கான். இவன் இப்படி பேக் பண்ணிகிட்ருக்க அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம நுவா வரான். நுவா வந்து நம்ம செயின் கிட்ட நான் அதை நினச்சி ரொம்பவே வரி பண்ணுறேன் அந்த மாதிரி சொன்னதுக்கு அப்படிங்கிற மாதிரி நுவா வந்து செயின் கிட்ட சொல்ல நம்ம செயின் இருந்துட்டு அப்போனா அது உண்மை கிடையாதுதான், நான் அதை உண்மைன்ட்டுலாம் நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி செயின் வந்து நுவாகிட்ட சொல்ல நுவா இருந்துட்டு ஒருத்தவங்களை மறக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு செயின் இருந்துட்டு நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன் நான் வெயிட் பண்ணுறேன்ட்டு அப்படிங்கிற மாதிரி செயின் வந்து நுவாகிட்ட சொல்ல நுவா ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டேவும் நம்ம செயினை பார்த்து நீங்கள் ஷோராக தானே சொல்கிறீங்க, நிஜமாவே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் கிட்ட நம்ம நுவா கேட்குறான். ஆனால் நம்ம செயினால் டக்குன்ட்டு சொல்ல முடியல. ஆமாம் நான் இன்னும் உன்னை லைக் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியல. அவன் ஒரு மாதிரி திங்க் பண்ணிகிட்டே இருக்கான் நம்ம செயின். இவன் இந்த மாதிரி திங்க் பண்ணிகிட்டே இருக்க நம்ம நுவா இருந்துட்டு எனக்கு புரியலை, ஆனால் என்னோட மனசு வந்து சொல்லுது நீங்கள் உங்களை அதிகமாக லவ் பண்ணுற ஒரு ஆளை வந்து கண்டுபிடிச்சிட்டிங்கன்ட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து நம்ம செயின் கிட்ட சொல்ல நம்ம செயின் வந்து நுவா ஒரு மாதிரி பார்க்குறான். அதுக்கு நுவா இருந்துட்டு சரி ஓகே பார்க்கலாம், நான் ஃபஸ்ட்டு இதை மறக்கிறேன்னா அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட லவ்வை கண்டுபிடிக்கிறாங்களான்ட்டு இதில் முதல்ல எது நடந்தாலும் அதை வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து செயின் கிட்ட சொல்லிட்டு அவன் கையில் ஒரு பாக்ஸையும் எடுத்து கொடுத்துட்டு நம்ம நுவா பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கான். இவன் இப்படி கொடுத்துட்டு போக நம்ம செயின் பையனுக்கு ஒரே திங்கிங்காக இருக்குது. பையன் ஓவராக திங்க் பண்ணிகிட்டு இருக்கான். இவன் இப்படி திங்க் பண்ணிட்டேவும் அந்த பேக் பண்ண பாக்ஸ் எல்லாத்தையுமேவும் ஒரு குடோன் மாதிரி ஒரு இடத்துல கொண்டு வந்து வைக்கிறதுக்காண்டி அங்கே வரான். அங்கே வச்சுட்டு அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். அப்படி திங்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது இவனுக்கு முன்னாடி கரெக்டாக அந்த இடத்துல நம்ம ஜோன் பையன் இருக்கான். ஜோன் பையன் இங்கே வந்துட்டு நம்ம செயினை பார்த்து சீரியஸாக செயின் நீ என்னை மிஸ் பண்ணவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜோன் வந்து செயின் கிட்ட கேட்க செயின் இருந்துட்டு உன்னை மாதிரி ஒரு அயோக்கிய பையனெல்லாம் நான் ஏன்டா மிஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செயின் வந்து ஜோன் கிட்ட கேட்க அதுக்கு ஜோன் இருந்துட்டு ஆனால் நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணேன் எக்ஸாக்ட்லி அந்த கிஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜோன் வந்து செயின் கிட்ட சொல்கிறான். அதுக்கு செயின் இருந்துட்டு இப்போ நீ என்ன தான் சொல்ல ட்ரை பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து ஜோன் கிட்ட கேட்க நானா நான் வந்து என்னோட ஃபீலிங்ஸை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு தெரியும் உனக்கு இந்த மாதிரி தானே ஃபீலிங்ஸ் இருக்கும், நான் சொல்கிறது சரிதானே அப்படிங்கிற மாதிரி ஜோன் வந்து செயின் கிட்ட சொல்ல செயின் இருந்துட்டு போடா சைக்கோ, உன்னோட அப்பா கிட்ட சொல்லி முதல்ல உன்னோட பிரெயினை வந்து சரி பார்க்க சொல்ல, அதுக்கு முன்னாடி என் கூட இந்த மாதிரி சண்டை போடுறதை இதோட ஸ்டாப் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து நம்ம ஜோன் கிட்ட சொல்ல இந்த ஜோன் பையன் வேணும்ட்டேவும் அவன்கிட்ட இது முடியாதுன்ட்டு நான் நினைக்கிறேன், ஏன்னா நான் ஆல்ரெடி உன்னை பிக் பண்ணிட்டேன், இதுக்கு ஒரே மருந்து நீ தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜோன் வந்து நம்ம செயின் கிட்ட சொல்ல நம்ம செயினுக்கு பயங்கரமாக கோவம் வருது.
நீ என்ன தாண்டா பண்ண ட்ரை பண்ணுற அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து நம்ம ஜோன் கிட்ட கேட்க, அதுக்கு ஜோன் இருந்துட்டு நானா நான் வந்து புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன், அதனால எனக்கு வந்து நல்ல ஃபீலிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பையன் டபுள் மீனிங்கில் நம்ம செயின் கிட்ட பேச, செயின் இருந்துட்டு கெட்ட வார்த்தையில சொல்லி நம்ம ஜோன் பையனை திட்டிடுறான். இவன் இப்படி திட்ட நம்ம ஜோன் பையனுக்கு சிரிப்பு தான் வருது. சிரிச்சுக்கிட்டேவும் நீ என்ன தள்ளிப்போ தள்ளிப்போன்னு சொல்கிற, ஆனால் நீ என்கிட்ட இருந்து ஒரு இன்ச்சு கூட தள்ளி போகவே இல்லையே, நீ அப்படியே தானே நின்றுட்டுருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜோன் வந்து செயின் கிட்ட சொல்லிட்டு, நான் உனக்கு பண்ணுறதை நீ ஸ்டாப் பண்ண நினைக்கலையா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜோன் வந்து செயின் கிட்ட சொல்ல, நம்ம செயின் இருந்துட்டு நான் அப்படியெல்லாம் நினைக்கல, எனக்கு ஒன்று நினச்ச எந்த ஒரு பயமும் இல்லை, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி செயின் வந்து ஜோன் கிட்ட சொல்ல, அதுக்கு ஜோன் இருந்துட்டு நம்ம செயினை பார்த்து சிரிக்கிறான். இவன் சிரிக்கிறது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆனால் நல்லாவே இருக்கு இவன் சிரிக்கிறது ஒரு மாதிரி. சிரிச்சிட்டேவும் நம்ம செயினை பார்த்து என்னை பார்த்து பயப்பட செயின், ஏன்னா உனக்கு என் மேலே லவ் வந்துருச்சுன்னா நான் அதுக்காண்டி உங்ககிட்ட இருந்து பணம் கேட்பேன் திரும்ப திரும்ப அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜோன் வந்து செயின் கிட்ட சொல்ல, இவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இந்த தடவை நம்ம செயின் பையன் சிரிக்கிறான். நம்ம செயின் பையன் சிரிச்சிட்டு நம்ம ஜோனை பார்த்து, நீலாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது ஜோன், நான் பார்த்ததுலேருந்து சொல்லப்போனால் நீ தான் எனக்கு அடிக்ட் ஆகி போய் கிடக்க, நீ தான் என்னை பார்த்து பயப்படணும், ஏன்னா இந்த அடிக்ட் வந்து இன்னும் என் மேலே அதிகமாயிருச்சுன்னா நான் தான் உன்கிட்ட இருந்து அதிகமாக பணம் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி செயின் வந்து ஜோன் கிட்ட சொல்ல, நம்ம ஜோன் பையன் செயினை சடியூஸ் பண்ணுற மாதிரியேவும் அவனை பார்த்து பார்க்கலாம், அதையும் தான் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, யாருக்கு யார் மேலே ஃபஸ்ட்டு ஃபீலிங்ஸ் வருதுன்ட்டு பார்த்துடலாமே அப்படிங்கிற மாதிரி மாதிரி ஜோன் வந்து செயின் கிட்ட சொல்ல, நம்ம செயின் பையன் சரி ஓகே அதையும் தான் பார்த்துடலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம செயின் பையன் ஜோன் பையனை அப்படியே தள்ளிக்கிட்டே போய் ஒரு சோஃபாவில் தள்ளுறான். அதுக்கப்புறம் என்ன ரெண்டு பேருக்குள்ள மேட்டர் தான். மேட்டர் வந்து கொஞ்சம் டீப் அண்ட் ஹாட் அண்ட் ஸ்பைசியாக எல்லாமே மிக்ஸ் ஆகி போயிட்டுருக்கு. எப்பா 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 இவங்களோட ஆக்டிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டே ஒரு மாதிரி லவ் பண்ணுறாங்க இல்லையா, செம்ம சூப்பராக இருக்குது. நான் சும்மா தான் இந்த சீரீஸ்க்கு வந்து மோதலும் காதலும் அப்படிங்கிற மாதிரி வச்சேன், ஆனால் அந்த டைட்டில் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் பக்காவாக சூட் ஆகிருக்கு. நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இந்த டைட்டில் வந்து இவங்களுக்கு சூட் ஆகும்ன்ட்டு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் அங்கே குஜாலாக இருக்கிறதோட எபிசோட் சிக்ஸில் பார்ட் ஒன் வந்து இங்கே நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு பிஎல் பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டையே கொடுங்க. சரி ஓகே, நம்ம இந்த ஃபைனல் பார்ட்டோட பார்ட் டூவை வந்து சீக்கிரமாகவே பார்த்துடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பாய் பாய் பாய்.